கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு ஒரு குரு இல்லை, நான் அவனுக்கு போய் நன்றியோடு இருந்து காமிக்கிறதுக்கு முடியல. அதனால் உங்கள் இஷ்டம், எப்படின்னா இருங்க, செருப்பால் கூட அடிங்கன்ற நான். உங்களுக்கு நன்றி செருப்பால் தான் அடிக்க முடியும், என்ன பண்ணேன் அடின்றேன். என்ன நேரம் அடிக்க முடியும்னா கூட போட்டோ வச்சு என்ன பண்ணேன், செருப்பால் அடி. எனக்கு போய் உபதேசம் குத்தி என்ன பண்ணேன், அடி. அதான் நீ அதான் ஐயோ நான் நன்றி கெட்டவனை தான் நிறைய பார்த்துன்னுக்கிறேன். நன்றி கெட்டவங்க நன்றி உள்ளவங்க இருக்கிறாங்க, அதுனா நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. நன்றி சொல்லிக் கொடுக்கணுமா என்ன? நன்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. நன்றியோடு இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியாது? நன்றி கெட்டு போகிறதுக்கு வேணால் சொல்லித் தரலாம். குருக்கிட்ட எப்படி நன்றி இல்லாமல் இருக்கிறதுனா போட்ட அடி, அவனை அடிக்க முடியலன்னா கூட செருப்பில் வச்சுனாலும் அடி, அவனுக்குன்னா ஃபோனை பண்ணு, அவனுக்கு ஒன்றா ஃபோனை பண்ணி திட்டு, அவனை பற்றி அசிங்கமாக பேசு. நன்றி கெட்டு போகிறதுக்கு நான் ஆலோசனை சொல்ல முடியும். நன்றியோடு இருக்கிறதுக்கு ஏன் சொல்ல முடியாதுன்னா, உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் உன்னால் நன்றி சொல்ல முடியும். நீ 10 ரூபா சம்பாதிப்ப, நீ கொடுக்குற 5 ரூபா கூட எனக்கு விசேஷம். ஒருத்தன் பல கோடி சம்பாதிப்பான், புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? அவன் 10 ரூபா கொடுத்தா விசேஷம் கிடையாது. 10 ரூபா சம்பாதிச்சு 5 ரூபா கொடுத்தது தான் விசேஷம். நன்றியை வந்து நீங்கள் எப்படி காசுலேயோ பணத்துலேயோ பொருள்லையோ செயல்லையோ கூட காட்ட முடியாது. காலில் கூட விழ வேண்டிய கிடையாது நன்றி சொல்கிறவனுக்கு. நன்றி கெட்டு போகிறதுக்கு கூட காலில் விழலாம். காலில் விழுந்தால் தான் காலை பிடிச்சி இழுக்க முடியும். ஒரு வாட்டி 10 வாட்டி அவங்ககிட்ட போய் காலில் விழுந்துனே இருக்கலாம். 11வது வாட்டி என்ன பண்ணலாம், காலை பிடிச்சி இழுக்கலாம். அப்படி கூட இருக்கு. அந்த மாதிரி தந்திரங்களெல்லாம் என்ன பண்ணு, கையாள். விட்டு ஓடப்பாரு, விட்டு ஓடு. ஆமாம், நன்றி கெட்டு போன்றேன் நான், நன்றி கெட்டு நாய், விட்டு ஓடு, திட்டு, பின்னாடி போய் என்ன பண்ணு, மறைமுகமா பேசு. இதெல்லாம் என்னால் பண்ண முடியும், சொல்லிக் கொடுக்க முடியும். நன்றியோடு இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியாது. ஏன் கேள்வி கேட்கும்போது அது அசிங்கம். நன்றியோடு இருக்கிறதுக்கெல்லாம் கேள்வி கேட்கணுமா என்ன? தேவையே இல்லை. இல்லை நன்றியோடு இருக்கிறதுக்கு கேட்கணுமா என்ன? என்னங்க தானாக வரும், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. நாய்க்கிட்ட போய் கற்றுக்காதுன்னா படிச்சுச்சா என்ன? நன்றியாக இருக்கிறது எங்கன்னா போய் கற்றுக்கிச்சா என்ன? அந்த எஜமான் வந்து வாழாட்டுது யார் சொல்லி கொடுத்தா? நன்றியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? நன்றி கெட்டு போகிறதுக்கு தான் ஒன்று சொல்லி தரணும். ஏன்னா ஏற்கனவே நன்றி கெட்டு போனவங்க இருக்கிறாங்க பாரு, அவங்கள பார்த்து நீ என்ன பண்ணு, கற்றுக்கோ. நன்றி கெட்டு போய் நாசமானவனையும் பாரு, அதே மாதிரி நாசமாக போ. அதுதான் நான் செய்ய முடியுமே தவிர நன்றி நான் என்ன பண்ண முடியாது, சொல்லிக் கொடுக்க முடியாது. 20,000 ரூபாய் கொடுத்து நன்றி சொல்லு நான் என்ன பண்ணுவேன்? 1,00,000 ரூபாய் கொடுத்து நன்றி சொல்லுனா என்ன பண்ணுவேன்? 100 ரூபாய் கொடுத்து நன்றி சொல்லுனா என்ன பண்ண முடியும்? ஒருத்தர் வேலை வெட்டியே எல்லாமே சும்மா சுற்றிங்கிற ஒரு தம்பிக்கிட்ட போய் 100 ரூபாய் கொடுத்து நன்றி சொல்கிறேன்னா என்ன பண்ண முடியும்? மாலை வாங்குறதுக்கே வக்கில்லாத ஒரு குழந்தை இருக்குதுன்னு வச்சுக்குவோம், அதுக்கிட்ட போய் ஒரு மாலை போட்டு நன்றி சொன்னால் என்ன பண்ணும்?
சொல்லுங்க. அப்போ நன்றி சொல்கிறதுக்கு நான் என்ன சொல்ல தர முடியாது? எதை சொன்னாலுமே அது ஆபத்தியா? செய்ய முடியாமல் இருந்தா நேரில் வந்து பார்த்து நன்றி சொல்லுன்னு ஒருத்தனை சொன்னால் நேர்லேயே வர முடியாத ஒரு குழந்தைக்கு என்ன பண்ணான்? என் வீடியோ மட்டுமே சந்தோஷமாக பார்த்துங்கிற ஒரு ஜீவனுங்கிறான். அவனால் என்ன பண்ண முடியாது? நேரில் வர முடியாது. கமாண்டு கூட எழுத தெரியாத ஒரு ஜீவனுக்குது, பார்த்துன்னுக்குது. படிக்க தெரியாது, எழுத தெரியாது, கமாண்டுன்னு ஒன்று தெரியாது. ஆனால் வீடியோ பார்த்து அழுதுனுக்குது, சந்தோஷப்பட்டுனுக்குது. அது போய் நன்றி சொன்னால் என்ன பண்ணுறது? உபதேசம் வாங்கிட்டே பேருக்கு கூட நன்றி சொல்கிறதுக்கு என்ன கேட்குறான்னா அந்த நான்சென்ஸை நான் என்ன பண்ண முடியும்? உபதேசம் வாங்கினேன் நான் நன்றி எப்படி சொல்கிறதுன்னு கேட்கும்போது என்ன இல்லை அவங்ககிட்ட? நன்றி இல்லை. நன்றி இருந்தால் நன்றி சொல்கிறதுக்கு கேட்க வேண்டியதே இல்லை. என்ன செஞ்சாலும் நன்றி தானே. அது நல்லா இருக்குன்னு கூட அங்கேருந்தே சொல்லு, அது கூட என்ன தான் நன்றி தானே. ஆனால் என்ன சொல்லிக் கொடுக்க முடியும்? நான் நன்றி கெட்டு போ சொல்லலாம். நன்றி கெட்டு போனவனை பாருன்ற நான். நன்றி கெட்டு போனவனே பாரு, இவ்வளோ கற்று குத்து இவ்வளோடான்னு சொல்லி அந்த கிரந்தத்துலேருந்து எத்தே புரிய வச்சு சொன்னாலும் தேக்கு நான் 4 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்ல இது போதுமா இல்லைன்னு உனக்கு தேர்தான்னு கேட்குறான் ஒருத்தன். நீ வர கட்சியில் வர சேர்ந்துட்டு இருக்கிற நீ, அதனால் என்ன பண்ணுவ? நன்றி கெட்டு போகிறதுக்கு பாருன்ற நான். நான் இன்றைக்கும் நன்றி எடுக்கிறேன். அந்த ஆள் தான் சொன்னான், அதனால தான் இந்த இடத்த என்ன பண்ணேன் வாங்கினேன். ஒத்த வார்த்தை சொன்னான், இப்படி தான் தேர்ந்துக்கு போறியா, எல்லோரும் இதை வாங்கிக்கோன்னா. நான் உள்ளுக்குள்ளே இன்றைக்குமே கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ஐயா இது மாதிரி ஒரு மனுஷனை என்ன பண்ண அமிச்சு எனக்கு இது மாதிரி பண்ணிட்டியேன்ட்டு. நான் உனக்கு ஃபோன் லாஸ்ட்டாக என்ன பேசுனது கூட அதான் வரேன்னு சொன்னி, ஏன் வரலன்னு. வேலையாக இருந்தது, வேலையாக இருந்தால் வேலை தானே இருக்கணும், வேலையாக இருந்தாச்சும் நீ சொல்லணும் தானே, அப்படி தான் சொன்னான் அவனுக்கு. அது நான் இந்த மாதிரி பட்ட மாதிரி தப்பு நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னா. அதனால வந்து ஃபோனே எடுக்கிறதில்ல. ஃபோனை எடுத்தால் தானே இந்த பேச்சு, ஃபோனே எடுக்கணும்னு விட்டான். அதனால் நன்றி கெட்டு போகிறதுக்கு என்ன பண்ணலாம்? நான் நிறைய ஆலோசனை சொல்கிறேன். இல்லை கீழே கமாண்டு எது, அசிங்கமானவன் இவன் சமூகத்தை கெடுக்கிறான், உன் பேச்சை கேட்டு கேட்டு சமூகமே கெட்டு போச்சுன்னு எழுது, அது மாதிரி எழுதிக்கிறாங்க எழுது. இதெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்? சொல்லிக் கொடுக்க முடியும். நன்றியோடு இருக்கிறதுக்கு சொல்லி நன்றி கெட்டு போனோன்னு நான் நிறைய பேர் பார்த்துக்கிறேன். எல்லா வேலையும் பண்ணாக்கா எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு ஓடி போகிறான்னா என்ன பண்ணுறது? ஒன்றும் செய்ய முடியாது. நன்றி கெட்டு நான் நிறையா. ஆனால் நன்றியோடு இருக்கிறவங்களை நான் என்ன பண்ண முடியாது? சொல்லி வரணுமா? சொல்லி வருமா? நான் நன்றி சொல்லி வருமா என்ன? என்னை பார்த்து கண் கலங்கினுக்கிறானே ஒருத்தன், இல்லை அதுவே என்ன தான். இப்போது எல்லாரும் எனக்கு நன்றி சொல்லுங்க, கண்ணில் தண்ணி வரட்டும். Okay, let him start. இப்போ என்ன பண்ணுங்க எல்லாரும்? ஆமாம், கூட்டமாக சேர்ந்து எனக்கு நன்றி சொல்லுங்கள், அழுங்க அப்படின்னா அது நன்றியா இது? இல்லை சிரிங்க, அது நன்றியா இது? ஏன் நீ சிரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் சிரிப்ப, அழக்கூடிய நிலை இருந்தால் என்ன பண்ணுவ? அழுவ. அப்படி தானே? நன்றி எப்படியெல்லாம் சொல்லுவேன்னு யாருக்கு தெரியும்? ஒருத்தன் 10,000 ரூபா ஷூ வாங்கி கொடுத்துட்டான், நன்றி சொன்னால் இது மாதிரி தான் 10,000 ரூபா ஷூ வாங்கி கொடுக்கணும்னு காட்டவா? ஒருத்தன் நீல கலர் மோதிரம் வாங்கி கொடுத்துட்டான், என் நன்றியோடு இருந்துட்டான், அதே மாதிரி என்ன பண்ணுங்க நீங்களா சொல்லவா? நல்லதா சரியா?
முடியுமா? அது தெரியாது குழந்தைகளை, அதான் அந்த குழந்தைகளை பொறுத்தது இல்லை. அதனால் என்ன செய்கிறது, என்ன உபதேசம் வாங்குனதே நன்றி தான் எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நீ உபதேசம் வாங்குனதே என்ன தான், நீ நன்றியோடு தான் இருந்துக்கிற. எனக்கெல்லாம் நன்றி சொல்கிறது விட்டு உன் வாழ்க்கை சிறப்பாக இரு, அதான் என்ன சொல்ல நன்றி. நீ உன்னை கொண்டாடு, உன்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.